உங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
இந்த பார் சகுந்தலா, இப்போ நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு கடமை தான்.
கடமையா? என்னங்க அது?
கொஞ்சம் கூட தாமதிக்க கூடாது, சரியா? எண்ணி 10வது மாசம்தான். நீ அம்மா ஆகணும், நான் அப்பா ஆகணும். அதுக்கு கொஞ்சம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வருஷம் கோயில் திருவிழாவில் முதல் மரியாதையை யாருக்கு கொடுக்கலாங்கிறதுக்கு நம்ம சபை கூடியிருக்கோம்.
இதில் முடிவெடுக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? வழக்கம் போல ஐயா சுப்பிரமணியத்துக்கு இந்த முதல் மரியாதையை கொடுத்துருவோம்.
இருங்க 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 இருங்க. என் மேலே மரியாதை வச்சதுக்கு ரொம்ப நன்றிப்பா. மறுத்து பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்கப்பா. ஒவ்வொரு வருஷமும் முதல் மரியாதையை எனக்கே கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றிப்பா. இந்த வருஷம் முதல் மரியாதையை நம்ம ரவிக்கு கொடுத்துருவோம். ரவி, வாழ்த்துக்கள்ப்பா.
பாக்கியம், பாக்கியம், அப்பா
அப்பா, அம்மா, அப்பா வந்துட்டாருமா.
வாடா தங்கம்.
வாங்க, எப்பங்க வந்தீங்க?
பாக்கியம், இந்த வருஷம் கோயில் திருவிழால முதல் மரியாதை எனக்கே கிடைச்சிருச்சுடா. ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. இளங்கோ எங்க? ஆமா, இளங்கோ எங்கன்னாக்கா ஏன் பேசாம இருக்கீங்க?
அப்பா, அண்ணே என் ஃப்ரெண்டு சவுந்தராவை லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டான்ப்பா.
என்ன என்னடி சொல்றா இவ?
ஆமாங்க, 2 நாள் வீட்டுக்கே வரலங்க.
ரவி, இந்த வருஷம்தான் உனக்கு கோயில் திருவிழாவில் முதல் மரியாதை கிடைக்க போகுது. இதுக்காண்டி நீ எத்தனை வருஷம் காத்து கிடந்த? இந்த நிலைமையில உன் மகன் காதல் கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சா உன் கௌரவம் என்ன ஆகும்? ரவி, இப்போ உனக்கு தேவை மகனா மரியாதையா?
என்னங்க என்னங்க வேணாங்க, என்னங்க என்னங்க வேணாங்க, வேணாங்க, என்னங்க வேணாங்க, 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 வேணாங்க.
விடுறி விடுறி விடுறி. இளங்கோவை நான் தலைமொழிட்டேன். இனிமே அவனை பத்தி நினைச்சீங்க என்ன மறந்துருங்க.
அவுடி கொடம் திக்கிலி. அவுடி சிங்காரா. ருக்கோ தொரபடி காய் சோதார்த்த.
மொரபடி காலேஜ் சௌதார்த்த.
தொரபடி காலேஜ் ஜாத்தேகி காதல் கெல்லார்த்த.
மொரபடி பவுனு கெட்டா. துஸ்ரா தங்க சோனியா. ஜெனியாத்தனு கஷ்டம்படி காலேஜ் தட்டேது ஏனு காதல் கிதல் கெல்லி ஹிண்டாராஸ். திமுர்னு சொஞ்சೆ. திமுர்கி தைரியமணி கலானி.
ஏ சகுந்தலா, 50 ரூபா டிக்கெட் இல்லையா? 80 ரூபா டிக்கெட் தான் இருக்கான்.
எடுக்க வேண்டியது தானே?
நாளைக்கு பார்த்துக்கலாம் வா. ஏறு போகலாம், ஏறு போகலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் ஏறு. ஏய் சகுந்தலா, ஏய் சகுந்தலா, ஏய் இப்போ என்ன ஆச்சுன்னு அழுகுற? இப்போ என்ன ஆச்சுன்னு அழுகுற நீயே? ஆ?
இன்னும் என்ன ஆகணும்? ஒரு சினிமா பார்க்க கூட எனக்கு உரிமை இல்லையா?
ஏய் சகுந்தலா, 50 ரூபா டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு தானே வந்துட்டோம். சகுந்தலா பாரேன், நாளைக்கு 50 ரூபா டிக்கெட் போய் இதே படத்தை பார்ப்போம்.
சினிமாக்கு இவ்வளவு, சாப்பாட்டுக்கு இவ்வளவுன்னு உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நான் வாழணுமா?
ஐயோ, இது ஏன் கட்டுப்பாடு கிடையாது, உலகமே இந்த கட்டுப்பாடுல தான் ஏங்கிட்டு இருக்கு. சகுந்தலா, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, வேலை கிடக்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அழுகாத, மனசு கஷ்டமா இருக்கு.
எங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் எவ்வளவு சுதந்திரமா இருந்தேன். காதலிச்ச ஒரே காரணத்துக்காக என் ஆசைகளையும் கனவுகளையும் புதைச்சிட்டீங்க.
மதுரை அவனியாபுரம் பிரசன்னா காலனி ருப்பின் மனந்தா பெடி லட்சுமிக்கு, பெங்களூரு காந்திநகர் சுப்பிரமணியன் பெட சரவணனுக்கு விடபான் மச்சிலி கெட்டி விட கெல்லாரியா. கோசப்பா நௌரி பொல்லியாவ?
ஏலா, அவர பவுண்டி அவரிஸ்.
மா தீதன விட மச்சிலுவ.
தெருவ விட கல்லுவ. ஜுக்கு சந்தோஷ்.
ವೇಗ ஜுக்கு சந்தோஷ்.
ತಾ ಮನೆಂದ.
காய் பா.
தொர பெடிக் ಚೊಕ್ಕಡ್ ವಿಧಮು ಹೌಡೆಸ್, ಚೊಕ್ಕಡ್ ವಿಧಮು ಚೋದಾಡೆಸ್, ಚೊಕ್ಕ ಗ್ರೇಸ್ ಅಮಂಜಸ್ ಬಾ. ದೀತ್ ಹೋಯ್ತೇನಪ್ಪ.
ஹலோ.
அப்பா எங்கே இருக்காரு?
அப்பா வீட்டில் தான் இருக்காரு. உனக்கு என்ன வேணும்?
நான் அப்பாவை பார்க்கணும்.
இங்கே பாரு, வீணா பிரச்சனை வளர்க்காத. அப்பா உன் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. இப்போதைக்கு நீ அப்பா பார்க்க வேணாம்.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அப்பாவை பார்த்தே ஆகணும்.
சரி சரி, அப்பா பார்க்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க.
ம்.
நீ பின்பக்கமா வந்து மாடியில் வெயிட் பண்ணு. அப்பாவை மேலே வர சொல்கிறேன்.
சரி, வெயிட் பண்ணுறேன்.
ஏண்டா?
விடுங்க அவனை.
வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குல்லடா, லவ்வா கேக்குது, லவ் உனக்கு?
விடுங்க அவனை, அடிக்காதீங்க.
லவ்வா கேக்குது?
இப்பதாங்க அவன் திரும்பி வந்திருக்கான்.
என்னடி வந்திருக்கான்? எடுத்துட்டு போனது காலியா இருக்கும், அது வேணும் இது வேணும் கேட்டிருப்பான், வந்து வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கான்.
அப்படிலாம் இல்லப்பா.
என்னடா அப்படி இல்ல? என்ன அப்படி இல்ல? எதுக்கு வந்த பாரு நீங்க?
அப்பா, உங்க பணம்லாம் வேணாம்ப்பா, உங்க பாசம்தான்ப்பா வேணும். நான் உங்களை, அம்மாவை, தங்கச்சிய பார்த்துட்டு போலான்னு தான்ப்பா வந்தேன்.
நான் உங்க இளங்கோப்பா, உங்க இளங்கோ. அப்பா, அந்த பொண்ணு ரொம்ப நல்லவப்பா, நம்மோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுது. நீங்க, அம்மா, சித்ரா, நான், உங்க மருமக எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா வாழ்வோம்ப்பா. கூட்டு வரேன்ப்பா, கூட்டு வரேன்ப்பா.
இங்கே பாரு இளங்கோ, இந்த வருஷம் திருவிழாலா அப்பாவுக்கு முதல் மரியாதை கிடைக்க போதியா? இந்த நேரத்தில் உன்னை பற்றி விஷயம் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும்ப்பா. அது வரைக்கும் நீ அங்கேயே ஏரியா, அப்பாவோட கௌரவத்தை காப்பாத்துப்பா.
நிச்சயமா எனக்கு காதலை விட அப்பாவோட கௌரவம் தாம்மா முக்கியம். அப்பா, திருவிழா முடிகிற வரைக்கும் நான் அங்கேயே இருக்கேன்ப்பா. அப்பா.
இளங்கோ.
ஓ, வந்துட்டீங்களா? என்னங்க, உங்கள் வீட்டுக்கு போனீங்களா? கேட்குறேன்ல, உங்கள் அப்பாவை பார்த்தீங்களா? என்ன சொன்னார்? என்னை கூட்டி வர சொன்னாரா? சார், உங்களை தான் கேட்குறேன். என் மாமனார் என்ன சொன்னார்? ஆஹா, ஐயாவோட முகம் சரியில்லையே. அப்பா அங்கே என்னமோ நடந்திருக்கு. இல்லைங்கோ, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
எங்க வீட்டுக்கு போனேன் சகுந்தலா. எங்க அப்பா இது வரைக்கும் என்னை அதட்டி கூட பேசுனது கிடையாது. இன்னைக்கு அடி அடின்னு அடிச்சிட்டாரு தெரியுமா?
என்னமோ அப்பான்னு தலையில தூக்கி வச்சான்னீங்க, இப்போ என்னாச்சு பார்த்தீங்களா?
அவர் எதுவும் சொல்லாத சகுந்தலா. நாம செஞ்சது தப்பு தானே? பெற்றவங்களை தவிக்க விட்டுட்டு நாம அப்படி கல்யாணம் பண்றது யாருக்கு தான் கோபம் வராது சொல்லு?
என்ன சொன்னீங்க? நம்ம செஞ்சது தப்பா? அப்ப என்னை கட்டிட்டு வந்தது தப்புன்றீங்களா?
சகுந்தலா, நான் அப்படி சொல்லல.
போதும், இப்போ என்னை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
ஐயோ, முட்டாள்தனமா பேசாத, கொஞ்ச நாள் பொறுமையாறேன்.
நான் முட்டாள்தனமா பேசுறேனா? நான் முட்டாள்தனமா பேசுறேனா? ஏன்டா இந்த முட்டாள காதலிச்ச? ஏன்டா இந்த முட்டாள காதலிச்ச?
சகுந்தலா, சகுந்தலா, ஏய்
ஏன்டா இந்த முட்டாள காதலிச்ச?
சகுந்தலா.
ஏய் சகுந்தலா, அழாத. அடுத்த மாசம் கோவில் திருவிழால எங்க அப்பாவுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுது. இந்த நேரத்துல நம்ம மேரேஜ் பத்தி தெரிஞ்சுன்னா அவருக்கு கிடைக்க போற கௌரவம் கிடைக்காம போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா இரு, ப்ளீஸ்.
உங்க அப்பாவோட கௌரவம் உங்களுக்கு பெருசா போச்சுல்ல? எங்க அப்பாவோட கௌரவம் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. ஒரே பொண்ணு, என்னை எவ்வளவு செல்லமா வளர்த்தாங்க தெரியுமா? என்னை பிரிஞ்சு அவங்க என்ன வேதனைப்படுறாங்களோ.
ஏன்டி இப்படி ஒப்பாரி வைக்கிற? உங்க அப்பா ஞாபகம் வந்துச்சுன்னா நீ ஒரேடியா போயிரு. நானும் நிம்மதியா எங்க வீட்டுக்கு போயிடுறேன். கொஞ்ச நேரம் சுகத்துக்காக அர்த்தம் இல்லாத வாழ்க்கை வாழ வேணாம்.
போயிடுறேன், எங்க வீட்டுக்கே நான் போயிடுறேன். என் உடம்பு மட்டும் நேசிக்கிற உங்களோட வாழ்றதை விட என்னை உயிரா நினைக்கிற எங்க அப்பா அம்மா கூடயே வாழ்ந்துக்கிறேன். நான் போயிடுறேங்க, நான் போயிடுறேன்.